பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையாக நம்ம அன்னாட லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். பசிக்கு சாப்பாடு பரிகாரம், தாகம் எடுக்கிறது தாகத்துக்கு தண்ணீர் பரிகாரம், அவ்வளோதான். கொஞ்சம் வெட்டுப்பட்டிருந்தாலோ, இல்லை ஸ்பிளாஷ் விழுந்திருந்தாலோ, இல்லை வெளியே இழுத்து கட்டியிருந்தாங்கனாலோ, தெற்கையோ மேற்கையோ கட்டியிருந்தா இது வந்து ஒரு பெரிய வாஸ்து குற்றம். அஸ்திவாரம் மானம் தோண்டுவது, அந்த பில்லரை ஆரம்பிக்கிறது. இதுக்கு வந்து முதல்ல வந்து அந்த கொத்தனார், அந்த இன்ஜினியர்ஸ், நம்ம சொந்த பந்தங்கள் ஒரு 3 சுமங்கலி வச்சு சின்ன லெவலில் வாஸ்து பூஜை பண்ணிப்போம். அதுக்கும் ஒரு கட்டண வீட்டில் போய் திருத்துறதுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. கெட்டது நடந்தால் கெட்டது நடந்துக்கிட்டே இருக்கும். அதை மாற்றி ஒரு நல்லது பண்ணிவிட்டால் நல்லதே நடக்கும் வருஷப்படி. இது இயற்கையின் விதி.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வாஸ்து ரீதியான விஷயங்கள் பற்றி பேசலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Ambavasthu Dinakumar அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
சார், போன பதிவில் வாஸ்து ரிலேட்டடாக பேசிக்கான விஷயங்கள் நிறைய பேசுனீங்க. அதில் வந்து வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் இருக்கிற சம்பந்தத்தை பற்றி நிறையவே சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகும் போது அதற்குண்டான இப்போ நம்ம ப்ராப்ளம்க்கு உண்டான சொல்யூஷனும் கொடுக்குறாங்க, அது கூட பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தனிப்பட்ட நபரோட அவங்களோட கருத்துக்களில் தான் இருக்குது. ஸோ வாஸ்துல அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? ஏன்னா இப்போது வாஸ்துப்படி என்னதான் நம்ம வீடு அமைச்சுக்கிட்டாலுமே எல்லாருமே ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண தான் செய்கிறோம். ஸோ இது பரிகாரம் அப்படிங்கிறது வாஸ்துல உண்மையாகவே இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
பரிகாரம் முதல்ல இந்த பரிகாரம்ங்கிற அந்த பதத்துக்கு அர்த்தம் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு தவறான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, தவறான விஷயம்னு சொல்லக்கூடதை விட ஒரு தேவை ஒரு இடத்துல உருவாயிருச்சு, அந்த தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறது. மார்க்கெட்டிங்கில் சொல்லுவாங்க, marketing starts with a customer need, ends with a customer satisfaction சொல்லுவாங்க. அப்போ அவங்க தேவை அங்கே பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிடுறாங்க. அந்த மாதிரி தானே இருக்கிறது. அப்போ ஒரு தேவைன்னே எடுத்துக்கலாம், அதை நம்ம நெகட்டிவ் பதமே அதுக்கு போட வேணாம். அப்போ இப்போ எனக்கு பசிக்கிறது, கொஞ்சம் சாப்பிட்டேன்னா பரிகாரம். இது நான் எல்லா டிவிலையும் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ பசிக்கு சாப்பாடு பரிகாரம், இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தாகம் எடுக்கிறது, தாகத்துக்கு தண்ணீர் பரிகாரம், இவ்வளோதான். இந்த பரிகாரம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பசிக்கிறது பசிக்கிறது அப்படின்னா நம்ம அந்த உடம்பு நம்மளை என்ன பண்ணுறது, வேறு ஒன்று தேட வைக்கிறது இல்லையா, துக்க வர்ஜம். அப்போ அந்த பசியை நிப்பாட்டணுங்கிற அந்த இது வந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி. இப்போ தாகம் எடுக்கிறது, தாகம் எடுக்கிறது என்ன ஆகும், அது துக்கம். அப்போ சுகவர்த்தனம் என்ன, அதுக்கு அது தண்ணி குடித்தவொடனே சுகமாயிடும். இந்த மாதிரி தான் எல்லா, அது ஜோதிஷ்யமாகட்டும், அது பிரிக்கணுங்கிற அவசியமே இல்லை, வாஸ்துவாகட்டும், இதில் ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதில் ஒரு லீடு எடுத்துக்குவாங்க. பரிகாரம்லாம் கிடையாது, பரிகாரம் இல்லாத வாஸ்து, பரிகாரம் இல்லாத ஜோதிடம், உண்மையிலே அவங்கள தான் பாராட்டணும். சரி, இது எப்படி இருக்கிறதுனாக்கும் ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு உனக்கு இந்தந்த நோய் இருக்குது, நீ போயிட்டு வா, உனக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டா நம்ம வந்துடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறது. அப்போ முதல்ல அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், பரிகாரம்ங்கிறத என்ன புரிஞ்சுக்கணும். என்ன ஏன் இந்த இடத்துக்கு வர்றாங்கன்னா அந்த பரிகாரங்கிற போர்வையில் ஏன்னா நிறைய வந்து பின்னால் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்ல லோக கல்யாணம் இல்லாத விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறப்ப அது மேலே ஒரு வெறுப்பு, அது இல்லை உண்மை. நம்ம பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையாக நம்ம அன்னாட லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இப்போ உப்பு கம்மியாக இருக்கிறது, உனக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்குது, உப்பு கம்மின்னு அப்பளம் சாப்பிடாதன்னு சொல்கிறது வந்து பரிகாரம் தான். ஸோ இதை நான் எடுத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறப்ப தான் அந்த செகண்ட் தாட் வர்றது. முதல்ல பரிகாரம் அப்படின்னா சரி, அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிறது தான் புதுசாக. சரி, அதில் ஒரு வாஸ்து நிபுணனோட ரோல் இதை அட்வைஸ் பண்ணி எடுத்து சொல்லி அவங்களுக்கு விளங்க வச்சு இப்படி செஞ்சுக்கங்கன்னு சொல்கிறது தான் பரிகாரம், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சில வாஸ்துக்களும் ஒரு சில ஜோதிடர்களும் இப்போ முடக்கு அப்படின்னு 108 கோவில் முடக்குன்னு இருக்கோம். ஜென்மம் முடங்கிடுச்சா, மதுரையில் இருக்கிற இன்மையில் நன்மை தருவார் கோவில் போ, அது மாதிரி வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லி வருவாங்க. சரி, பணம் வரவா அப்படி, சரி எனக்கு இந்த நாடி பிருகுநந்தி நாடி 11வது இடம் அபிலாசை, அதுக்கான கோவில் ஒரு சார்ட் ரெடி இருக்குன்னு அதை போடு, இந்த கோயில் போயிட்டு வாங்க சரியாக போய்டும். இதில் வந்து எந்தவித தவறும் இல்லை. ஒரு கோவிலுக்கு தான் போகிறாங்க. அப்போ இப்போ கோவில்னால் என்ன அப்படின்னு உணர வச்சு, நிர்குண பிரம்மம் என்ன, சர்க்குண பிரம்மம் என்ன, இந்த சர்க்குண பிரம்மங்களை வேண்டுறப்ப நமக்கு என்ன கிடைக்கிறது? ஏன்னா நமக்கு இல்லாத ஒரு சக்தியை ஒரு ஜோதிடர் சொல்கிறாரு, அந்த இடத்துல போய் நம்ம வாங்கிட்டு வரோம், அவ்வளோதான். நீ என்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்துடுது, நான் உனக்கு இதை வந்து இல்லாமல் பண்ணிடுறேன்னு ஒரு அகந்தையில் ஒரு ஜோதிடர் பேசுகிறான்னா பேசாமல் எந்திரிச்சு வந்துட வேண்டியதுதான். இந்தந்த கோவிலுக்கு போ, இந்தந்த மாதிரி வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறது நல்ல விஷயங்கள். சரி, கம் டு the point. வாஸ்து அப்படின்னு எடுத்துட்டோம்னா அங்கே என்ன குறைபாடுகள் இருக்கும்? இப்போ கன்னி மூலை அப்படின்னு சொல்கிறோம். தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம் கன்னி மூலை, நிருதி, நிரோபாரம். கொங்கு நாட்டில் இதை வந்து குபேர மூலம்பாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ என்னன்னா இது கொஞ்சம் வெட்டுப்பட்டிருந்தாலோ, இல்லை ஸ்பிளாஷ் விழுந்திருந்தாலோ, இல்லை வெளியே இழுத்து கட்டியிருந்தாங்கனாலோ, அந்த பக்கத்தை மட்டும் இழுத்து தெற்கையோ மேற்கையோ கட்டியிருந்தா இது வந்து ஒரு பெரிய வாஸ்து குற்றம்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ இந்த மாதிரி எக்ஸ்டர்னான விஷயங்களுக்கு இதோட வீரியத்தன்மை ஜாஸ்தி இருக்குது. இது உடச்சி தான் சரி பண்ணணும், இல்லைன்னா ஃபர்தராக எடுத்து அதை செவ்வம் சதுரமாக மாற்றி கட்டடத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இல்லை எது தேவையில்லாமல் இருந்துச்சோ அதை உடைக்கணும். டெமாலிஷ் பண்ணுறது பெஸ்ட்டாக, இல்லை இன்னும் இடம் இருக்கே அந்த இடங்களை இன்னும் கட்டி சரி பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்க்குறோம்.
ம். ம்.
டெம்பரவரி. இப்போ என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அதை எப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய லெவலில் செய்யாமல் அதை பிரித்து காமிக்கக்கூடிய தன்மைகளை டெம்பரவரியாக ஒரு மாமாங்கம் சொல்லக்கூடிய 12 வருஷங்களுக்கு அவங்க மனோபாவத்தை தான் பிரிக்கிறோம். உண்மையிலே அந்த செப்பு கம்பி வேலை பார்க்குதா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். செப்பு கம்பி வேலை பார்க்குது, தொட்டு பார்த்தா கரண்ட் அடிக்கத்தான் செய்யும், அது கண்டக்டர் தான், அதை வச்சு வெட்டி விட முடியும். ஆமாம், அப்போ அதை வச்சு நம்ம கொஞ்சம் அது ஒரு டெம்பரவரி மெஷர். நாளை பின்ன என்ன பண்ணணும், ஃபர்தராக எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை சதுர செவ்வாகணும், இல்லை இது தேவையில்லைன்னு அதை உடச்செறியணும். இதுதான் பெர்மனண்ட்டு விஷயம். என்னால் முடியலை, இப்போ ஒருத்தர் சுழலை மாட்டி வெளியே இதில் குதிச்சிட்டாருன்னா ஒரு துணியவாவது போடுவோம், இல்லை ஒரு கயறாவது போட்டு அவரை ஆற்றுலேருந்து வெளியே எழுப்போம் இல்லையா? அந்த மாதிரி செய்கைகள் தான் இது. முதல்ல மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அவர் அந்த பயத்துலேருந்து வெளியே தூக்குறது ஒரு வாஸ்து நிபுணரோட ஒரு ஜோதிடரோட வேலை. அவன் பயத்தில் வச்சு அவருக்கு எந்த பரிகாரமும் உதவாது. இந்த அதுக்காக அவரை கொடுக்குறோம். இப்போ ஒரு ஜோதிடர்னா எப்படி இருக்கணும்? பட்டை அடித்து ஜிப்பா போட்டு இப்படி வெளியே நிறைய துளசி மாலை போட்டு ஆர்னமெண்டலாக இருந்தால் அது தப்பு கிடையாது. சந்தனம் வச்சு கம கமன்னு அந்த வீட்டில் சுற்றி சாமி படம் வச்சு என்னென்னா கேட்க வர்றவங்க பயபக்தியாக வர்றாங்க. இவரே சாமி கிடையாது, சரிங்களா? இவர் வந்து is not almighty. அங்கே உட்கார்றவங்க ஸ்ரத்தையாக கேட்கணும். ஒரு ஆர்னமெண்டல் இது தேவைப்படுது. அந்த ஆர்னமெண்டல் சேஞ்சஸ் அவங்கள வந்து உன்னிப்பாக கவனிக்க வைக்கிது. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரித்து காமிக்கிறது, எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ப்ரொவைடட் அங்கே போய் அதை நம்ம கண்ணால் விட்னஸ் பண்ணி ஆமாம் இது தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பண்ணுறது. பெரும்பாலும் உடைக்கிற விஷயங்கள் தேவைப்படாது. பெரும்பாலும் உடைக்கிற விஷயங்கள் தேவைப்படாது. ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல விஷயம் செஞ்சால் நல்லது பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும் சொல்லுவாங்க. கெட்டது நடந்தால் கெட்டது நடந்துக்கிட்டே இருக்கும். அதை மாற்றி ஒரு நல்லது பண்ணிவிட்டால் நல்லதே நடக்கும் வருஷப்படி. இது இயற்கையின் வீதி. புரியுதுங்களா?
இப்போ பெரும்பாலும் மக்களுக்கு வாஸ்து அப்படின்னா அடிப்படையான விஷயங்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா? இப்போ ஒரு புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கும்பொழுது அடிப்படையான வாஸ்து அவங்களுக்கு தெரியதா செய்யுது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது? இது தானாகவே அமையுதா, இல்லை இது ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது உள்ளடங்குதா சார்?
3 நாள் நான் இது ஊட்டி போயிட்டு வந்தேன். வந்தோடனே லேசாக கொஞ்சம் சளி இருக்கிற மாதிரி இருந்தது. அஞ்சலை பெட்டி எடுத்து மிளகு நசுக்கி போட்டு சாப்பிட்டேன். இது பாட்டி வைத்தியம். எங்கள் வீட்டில் பாட்டி, நான் இப்போ தாத்தா, எங்கள் பாட்டிகள்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வெத்தையில் ஒரு உப்பை வச்சு 3 மிளகு வச்சு மென்று தின்றா பேராண்டின்னா சரியாக போய்டும். ஸோ இது பாட்டி வைத்திய லெவல். இப்போ எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், என்னை பெட்டில் விட்டே எந்திரிக்க முடியல. அப்போ நம்ம பாட்டி வைத்தியம் பார்ப்போமா, ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்கிட்ட கூப்பிடுமா, இல்லை ஒரு சித்த வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு போவோமா?
டாக்டர் கிட்ட தான் போகணும்.
இப்போ எனக்கு லாங் ஜம்ப்பில் நான் கிங்கு. நார்மலாக என் ஸ்கூலில் நான் தான் 5 மீட்டர் தள்ளி தவுவேன். இப்போ ஒரு கிணத்தோட விட்டம் 10 மீட்டர் போடா தம்பி தாண்டுனா என்ன பண்ணுவேன்? என்னால் 5 மீட்டர் தான் தாண்ட முடியும். அப்போ சென்டர் பாயிண்ட் ஆஃப் வெளில போய் நான் விழுவேன். எதில் ரிஸ்க்? படிக்கிறப்ப படிக்கணும், என்ன செய்கிறோமோ அந்த வேலையை உருப்படியாக செய்யணும். நீ இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆகும். அது செய்யக்கூடாது. நல்லா வயதானவங்க, முதியவங்க, உண்மையிலே அந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவங்களை அவங்களுக்கு சம்பாவனை பண்ணி கூப்பிட்டு செய்கிறது புத்திசாலித்தனம். இல்லை நானேனா அது கெட்ட பின்பு ஞானம் உதவாது. நீ முட்டி 2 இடத்துல உடச்சி கிடச்சி ஜன்னலை மாற்றி வச்சா அன்னைக்கு நீங்கள் உட்காந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து கணக்கு போடுறப்ப இதை நான் முதலே செஞ்சுருக்கலாங்கிற எண்ணம் வரும். அது கெட்ட பின்பு ஞானம் உதவாது இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், முக்கியமான சின்ன சின்ன விஷயங்கள் ஓகே, முக்கியமான முடிவு எடுக்க போகிறப்ப அதை தக்க ஆள், ஸ்பெஷலைசேஷன் ஆஃப் ஏரியா, அந்த ஸ்பெஷலைசேஷன் ஏரியா வரும்.
ஓகே. இப்போ எல்லா விஷயத்துக்குமே வந்து குறிப்பிட்ட நாட்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? இப்போ வாஸ்துக்குமே ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குமே வாஸ்து நாள் அப்படின்னலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ வாஸ்து நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் வந்து கொடுப்பீங்க? ஏன்னா பரிகாரம் அப்படிங்கும் பொழுது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி கைட் பண்ணுறீங்க?
நிர்குண பிரம்மம், சர்க்குண பிரம்மம் சொன்னேன் இல்லையா? அப்போ ஒவ்வொரு திக்குக்கும் அஷ்டதிக் பாலகர்கள் இருக்காங்க. இப்போ ஒரு கடக்கால் தோன்றதுன்னு இந்த கொங்கு மண்டலத்தில் சொல்லுவாங்க. அதாவது அஸ்திவாரம், வானம் தோண்டுவது, அந்த பில்லரை ஆரம்பிக்கிறது. இதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு வாஸ்து பூஜா அப்படிங்கிறது அவரை ஒரு ரெஸ்பெக்ட், அந்த அந்த கடவுளை ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த கொத்தனார், அந்த இன்ஜினியர்ஸ், நம்ம சொந்த பந்தங்கள் ஒரு 3 சுமங்கலி வச்சு சின்ன லெவலில் வாஸ்து பூஜை பண்ணிப்போம். அதுக்கும் ஒரு கட்டண வீட்டில் போய் திருத்துறதுக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. இப்போ நிருதி, திரும்ப திரும்ப நான் ராகு மூலையை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ இதை வச்சுக்கோமே, வாயு மூலா, வாயு மூலைங்க வடமேற்கில் சொன்னோம்னாக்கும் அங்கே என்ன டெய்ட்டி இருக்கிறது, அது என்ன பெண்ணோட மூளை, அப்போ இந்த மூளைக்கு அதிபதி அந்த சர்க்குண தெய்வங்கள் இது, அது தமிழ்நாட்டில் அவங்க வீட்டு பக்கத்தில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதுக்கான கிழமை பஞ்சாங்கம் இருக்குது, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், அது போக அந்த அவங்க ஜாதகத்தில் எப்படி உட்காந்துருக்கு, இந்த ஜாதகத்தில் இருக்கிறது தான் அந்த வீட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகுதா இல்லையும் கால்குலேட் பண்ணி அந்த பர்டிகுலர் கோவிலுக்கு பர்டிகுலர் டயத்தில் பர்டிகுலர் வஸ்து நவதானியங்கள் கொடுக்கறது, பர்டிகுலர் கலரில் உள்ள ஃப்ளவர்ஸ் கொடுக்கறது, இல்லைன்னா நவதானியங்களை வைத்துக்கொண்டு அந்தந்த ஏரியா. இப்போ வாயு மூலைன்னு வச்சுங்க, அதுக்கான நவதானியம். இப்போ வடக்கு மூலை, வடக்கு மத்தி அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி வச்சு நம்ம அந்த பரிகாரங்களை வீட்டிலேயே சின்ன வகையில் செஞ்சு கொடுங்க. ஏன்னா போக முடியல அவங்களால, ரொம்ப தூரம் இருக்குது அந்த கோவில் அப்படின்னா. இப்போ ஒருத்தர் வந்து பஞ்சாபில் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம பார்க்குறேன், மதுரையில் இருக்க இன்மை, ஏன்னா உனக்கு லக்னம் முடங்கிருச்சு, மதுரையில் இருக்கிற இன்மையில் நன்மை தருவார் கோவிலுக்கு இந்த டேட்டுக்கு போகணுன்னே அவங்க உடனே ஆன்லைனில் புக் பண்ணுவாங்க. ஒரு 10,000 ரூபா கட்டி ஆன்லைனில் புக் பண்ணி போய் வந்து அதெல்லாம் பார்த்துங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கும். அதே லக்னம் முடங்குச்சுன்னா லக்னத்தில் அந்த முடங்கின இடம் எது, அது காலப்புசுத்துவத்துக்கு எத்தனை, அதில் என்ன மாதிரி கிரகங்கள் வந்து உட்காந்துருக்கு, அப்போ என்ன மாதிரி விஷயங்கள், ஒரு காம்பினேஷன், ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு வீட்டிலேயே முடக்கெடுக்க முடியும். சரிங்களா? ஸோ கோவில் போகிறது ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா அவ பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியே இருக்க வேணான்னு இருக்காங்க. ஆலயம் தொழுவது சால நன்று. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பரிகாரத்துக்காக போகிறப்ப ஒரு ஜோதிடர் பல விஷயங்களை கணிதம் எடுத்து உங்களை சொல்ல அதே முறைப்படி போயிட்டு வர்றது நல்லது. இந்த இவ்வளோ தூரம் போயிருக்கோன்னு 4 கோயில் போயிட்டு வரோம்னா அப்புறம் அவரை போய் ஒன்றும் சொல்லப்படாது. என்ன ஜோதிடர் சொல்கிறாங்களோ அந்த முறைப்படி. அதே மாதிரி ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறாருன்னா, இந்த வேலையை நீங்கள் உடச்ச ஆரம்பிக்க போகிறப்ப இந்த முருகனை போய் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கும்பிட்டு, இந்த 1.5 மணி நேரத்தில் நீங்கள் கும்பிட்டு, இன்ன ஃப்ளவர்ஸோடு கும்பிட்டு வந்து நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, தடை இருக்காதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி நல்லா நடந்துட்டு தான் இருக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள்.
ஓகே சார், இப்போது வீட்டில் வந்து குறைபாடுகள் இருக்குது, அதை எப்படியோ சரி செஞ்சிடறோம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிறோம், ஆனால் நம்மளுக்கு பிறக்கிற குழந்தைங்கள் வந்து ஏதாவது ஒரு குறைபாட்டோட பிறக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ நம்மளோட அங்கத்தையே வந்து ஒரு ஒரு டைரெக்ஷனுக்குமே வந்து இது பண்ணி சொல்கிறாங்க, கனெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ வீட்டில் இருக்கிற குறைபாடுகள் தான் நம்மளுக்கு அந்த குறைபாடாக வருதா? இதை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க?
I do agree with you. It's my out of experience. இந்த டில்டட் ஹவுஸ்னு ஒரு கான்செப்ட். இப்போ கிழக்குன்னா எக்ஸாக்டாக இப்போ இன்னையிலேருந்து நம்ம தட்சிணாயனம் ஆரம்பிச்சிருச்சு. ஆடி 1லேருந்து தட்சிணாயனம் ஆரம்பிச்சிருச்சு. தட்சிணாயனம் 6 மாதம், உத்தராயணம் 6 மாதம். இப்போ இதை வந்து சுல்வா சூத்திரம்னு சொல்லுவோம். இந்த சூத்திரத்தை போட்டு தான் அந்த காலத்தில் கரெக்டான கிழக்கை எடுத்தோம். அது டிகிரி மாறி இருக்காது. இப்போ ஒரு நிலத்தை எடுத்துக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு திருப்பி திருப்பி போட்டுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அது டில்ட் ஆகிருக்கும். அது வந்து எக்ஸாக்ட் கிழக்கில் இருக்காது, எக்ஸாக்ட் மேற்கில் இருக்காது. மொத்தமே இப்படி இருக்க வேண்டியது, சதுரமாக இருக்க வேண்டியது டில்ட் ஆகிருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் டில்ட் ஆகிருக்கும். இந்த tilted is allowed up to ஒரு 28% வரைக்கும், 28 டிகிரி வரைக்கும் அலோவ் பண்ணுவோம். இல்லை இட்ஸ் அப்படியே ரொம்ப லெவலில் 30க்கு மேலே தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அந்த வீடுகளில் வந்து என்கிட்ட டேட்டாஸ்ன்னு கேட்டிங்கன்னா தர்க்க ரீதியாக பண்ணணும், டேட்டாஸ் வேணும்னாக்கா ஆமாம் இருக்கிறது. நிறைய ஆர்டிசியம் குழந்தைகள் பார்த்துட்டேன். வைஸ் வெர்ஸா அப்படியே இன்வெர்ட் பண்ணி சொன்னோம். ஏதோ ஆர்டிசியம் சென்டரில் போய் அவங்க தோப்பனார் அந்த வீட்டை மட்டும் பார்க்கணுன்னு பாருங்கள், நிச்சயம் அது 30 டிகிரிக்கு மேலே டில்ட் ஆகிடும். இல்லைன்னா சிங்கப்பூர் போங்க, நிறைய சைனீஸ் குழந்தைகளை நான் பார்த்துட்டேங்க. நிறைய சைனீஸ் குழந்தைகளை சிங்கப்பூரில் ஒரு 18 நாள் இருந்தான். ஏறத்தாழ வந்து சிங்கப்பூரில் பொறுத்தளவுக்கு அந்த டில்டட் ஹவுசஸ் ஜாஸ்தி. ஸோ அங்கே அந்த சைனீஸ் குழந்தைகளுக்கு அது நிறையா இருக்கிறது. இப்போ இந்தியாவில் அது வளர்ந்துக்கிட்டே வருது. அதனால் அந்த மாதிரி ஒரு மனையில் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி அதுதான் ஹையஸ்ட் ரேஞ்ச். லைட் டில்டட் இருக்கும். இப்போ ஒரு 20 டிகிரிக்குள்ளே அந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிடலாம்.
Okay sir. இப்போ வந்து வாஸ்து குறைபாடு அப்படின்னும் போது இப்போது நிலமட்டத்தில் இருக்கிற வீடுகளுக்கு நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா? இதுவே ஹைட் போக போக வாஸ்து வந்து எப்படி வேலை செய்யும் சார்?
இது நல்ல கேள்வி. இதோட இது வந்து ஒரு 5% 5% குறைஞ்சிக்கிட்டே தான் போகிறது. என்ன கேட்டிங்கன்னா நெகட்டிவ் விஷயங்கள் குறைஞ்சிருது. அதோட ஹைட்டு வந்து ஏற ஏற நெகட்டிவ் விஷயங்கள் குறைஞ்சிருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மலை ஏறிட்டிங்கன்னா அது மலைங்கிறதே செவ்வாயோட தாக்கம். மலை மேலே ஏறிட்டீங்க, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கான். பட் அதுலேயே இன்னொரு மைனஸ் இருக்கிறது. நிச்சயம் அந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் பெரிய மலைக்கு போவேன்னா ஆக்சிஜனோட லெவல் கம்மியாக இருக்கிறது. ஸோ ஒரு சில சீதோஷண மாறுபாடுகள் அங்கே இருக்கிறது ஹைட்டு போக போக போக. அப்போ அங்கே வாழக்கூடிய தன்மையும் வந்திருக்கு. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சோம்னாக்கும், த லா ஆஃப் சிமிலாரிட்டி, ஒத்ததை ஒத்தது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. யாருக்கு எது அமையணுமோ அதான் பிரபஞ்சம் கொடுக்கறது, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அந்த மாதிரி இந்த உயரத்தில் தூக்கி வச்சுருக்க அந்த ஜாதகங்களை பார்த்தோம்னாலே அதுக்கான அமைப்புகள் அங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி, கீழே இப்போ ஒரு 3 ஃப்ளோர் போனதுக்கப்புறம் வாஸ்துக்களை வித்தியாசம் அஃப்கோர்ஸ் இருக்குது. அது வந்து மினிமமாக இருக்கலாம், ஒரு சில இடங்களில் மேக்ஸிமமாக இருக்கலாம். அது we have to assess.
இப்போ நீங்கள் சஜஸ்ட் பண்ணும்போது என்ன மாதிரியான இடத்த வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க? இப்போ வீடு வந்து கீழே இருக்குது அப்படின்னா அதை சஜஸ்ட் பண்ணுவீங்களா? இல்லை இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, விலைக்கே வாங்குறாங்க, ஸோ நீங்கள் அதை சஜஸ்ட் பண்ணுவீங்களா இல்லை இதை சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
ஆமாம், எல்லோரும் நல்லவரேம்மா. நீங்களும் நல்லவங்க தான், நானும் நல்லவர் தான், அவரும் நல்லவர் தான், எல்லோரும் நல்லவர். ஜோதிடத்தை புதுசாக படிச்சுட்டு நிறைய விஷயங்களை ஒரு ஆதங்கத்தோடு சொல்கிறவங்க எல்லாமே நல்லவங்க தான். வாஸ்து படிச்சுட்டு சொல்கிறவங்க எல்லாமே நல்லவங்க தான். எல்லா வீடுகளும் நல்ல வீடுகள் தான், எதுலேயுமே குறைபாடு இல்லை. இப்போ பஞ்சபூத சக்தியில் 5 சக்தி இருக்குது, 5 சக்தியில் 4 சக்தி இருக்குது, ஒரு சக்தி கம்மியாக இருக்குங்க. இந்த கீழே மேலே அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது முதல்ல நான் சொல்லிட்டேன், அந்த டில்டட் இருக்கிறது ஒன்று. இப்போ இந்த மெட்டீரியல் லைஃப்பில் அவசர காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் பார்க்க போகிறப்ப அடிப்படையாக 3 விஷயம், அது உச்ச வாசலில் இருக்கா, சதுர செவ்வகமாக இருக்கா அப்படின்னு ஒரு 3 விஷயம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்புக்கு பார்ப்போம். அந்த 3 இருந்தால் போதும், மிச்சத்தை சாதாரணமாக சரி பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஓடிஎஸ்னு ஒன்று வைப்பாங்க எல்லா பில்டிங். இப்போ 10 மாடி இருக்குன்னா 10 பில்டிங்க்கு அந்த ஓடிஎஸ் போய்கிட்டே இருக்கும். வாயு தத்துவம் உள்ளே வரும். அந்த ஓடிஎஸ் போட்டனால 2 மூலைகள் கட்டாகும். அதை சாதாரணமாக ஸ்க்ரீன் கட்டைன் போட்டு கூட சரி பண்ணிக்கலாம். இது நான் சிங்கப்பூரில் ரொம்ப அனுபவப்பட்டேன். இங்கேயும் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஒன்றும் இல்லைம்மா, அதில் நீச்ச வாசல் விழுந்துடக்கூடாது. அது சதுர செவ்வகமாக இருக்கணும், ரைட்டுங்களா? அப்போ கிழக்கு வடக்கு கொஞ்சமாவது திறந்துருக்கணும், அந்த கிழக்கு ஓடிஎஸ் இருக்கணும். இந்த 3 கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னாக்கும் அது எந்த ஃப்ளோர் வேணாலும் வாங்கலாம். ப்ரொவைடர் உங்களுக்கு முட்டி வலி இல்லைன்னா எந்த ஃப்ளோர்லையும் போயிருக்கலாம்.
ஓகே ஓகே வாஸ்துல பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ தோஷங்கள் அப்படின்னலாம் நிறையா சொல்கிறாங்க. உண்மையாலுமே வாஸ்துல தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா சார்?
இது இந்த தோஷம் இங்கே எப்போ ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப நம்பிக்கை வைத்து வர்றாங்க அப்படின்னப்ப அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு இடம் வாங்க போகிறப்ப கூப்பிட்டு போகிறாங்க இல்லையா? அப்போ அவங்க ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அந்த 4ஆம் பாவம் தான் வந்து மண், மனை, வீடு, வாகனம், அடிப்படை படிப்பு இதெல்லாம் சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இந்த 4ஆம் பாவத்தை பார்க்க போகிறப்ப ஒரு சில விஷயங்கள் பர்டிகுலராக மாந்தி இங்கே யாரும் கணக்கெடுக்கிறதில்ல. பெரும்பாலும் அது கேரளாவில் வந்து மாந்தி இல்லாமல் ஜோதிடமே கிடையாது. அந்த விஷயம் அந்த மனையை பார்க்க போகிறப்ப நடக்கக்கூடிய நிமித்தங்கள் இதை வச்சு எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. பட் அதை I can't expose. Okay, அந்த 4ல் மாந்தி இருக்கிறது, அதில் சந்திர திசையில் குரு புத்தியோ குரு திசையில் சந்திர புத்தியோ இந்த ஒரு சில புத்திகள் கணக்கு இருக்குது. இந்த 4ஆம் பாவத்துக்கு இது என்ன கனெக்ஷன், 4ல் யார் அமர்ந்திருக்கா, மாந்தியோட யார் அமர்ந்திருக்கா, தனிச்சு அமர்ந்திருக்கா, இதெல்லாம் கால்குலேட் பண்ணால் அவங்க பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு சொல்ல முடியும், அது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ வாட்டர் லெவல் வாட்டர் டிவைனர் பார்க்குறாங்க இல்லையா? ஒரு சிலர் வெறுமனை சின்ன காலி சொம்போ, ஒரு சின்ன சொம்பில் தண்ணி வச்சுட்டு பார்த்துருவாங்க, வாட்டர் பாட்டில் வச்சு பார்ப்பாங்க, நடந்தே பார்த்துருவாங்க, கிட்டி வச்சு பார்ப்பாங்க, தேங்காய் வச்சு பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுலே அது நீர் சம்மந்தப்படும். அந்த நீர் கீழே எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் இருக்கிறது. அந்த அனுபவம் அந்த எல்லைக்குள்ளே போனவுடனே சொல்லிடும். அதுக்கு வந்து இதை வந்து it's not a science. அப்போ நீங்கள் சயின்ஸ்னே இதை சொல்ல வேணாம், உணர்வுகள் தான் அதை சொல்லிக் கொடுக்கும். அந்த உணர்வுகள் மிக மிக அனுபவம் மிக மிக உங்களுக்கு அது வரும். அது யாராக இருந்தாலும் வரும். ப்ரொவைடர் நீங்கள் எவ்வளோ அதை நெருங்கி போகிறீங்களோ அவ்வளோ ஈஸியாக அது உங்களை தேடி வரும். அந்த சக்தி எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு சிலர் அதை கேர் பண்ணல, ஒரு சிலர் கேர் பண்ணி கேர் பண்ணி அதை வளர்த்துக்கிட்டாங்க. அதுதான்
இது வந்து அங்கே குடியிருக்கிறவங்களுக்கும் அது ஃபீல் ஆகுமா? இல்லை உங்களை மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களா, அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு மட்டும்தான் அது ஃபீல் ஆகுமா? இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு குற்றாலம் தென்காசி பகுதியில் ஒரு படம் எடுத்தாங்க இல்லையா, இவன் கமலஹாசன் எப்பயுமே வீடியோவாக போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். வீடியோ கனெக்ஷன் வச்சுருவான். ரெண்டு பொண்ணு. கிளைமேக்ஸ் பார்த்தீங்களா? நான் எப்படி அந்த போலீஸ் ஸ்டேஷன் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் முன்னால் கடைசியில் கமலஹாசன் பேசிட்டு வரப்போ அந்த மண்ணை பார்த்துட்டு வருவான். நான் அங்கே தான் புதைச்சிருப்பான். அது மேலே தான் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கும்.
ஓகே. ஆமாம்.
இப்போ எத்தனையோ ஜெனரேஷனில் என்னென்ன நடந்ததோ உங்களுக்கு என்ன தெரியாது. அப்போ அது சல்லியம்னு சொல்லுவோம். அந்த சல்லியம் ஒரு ப்ளைனாக ஒரு இடத்துல கூட்டு கொண்டு போய் பார்க்குறப்ப அந்த மண்ணோட டேஸ்ட்டு என்ன, வர்றப்ப அங்கே விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த காட்டு செடிகள் என்ன, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பச்சை என்ன, இந்த ஓனர் வாங்க போகிறாரோ இல்லை வாங்கி வச்சுருக்காரோ அவரோட பச்சை என்ன, என்ன சொல்லுவார், பேரை வச்சு பச்சை எடுத்து இதெல்லாம் பார்த்து இது வாங்கலாம் வாங்க வேணாம்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த பச்சை ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த நேரம் வர்றது இதெல்லாம் வச்சு தான் மண்ணு கீழே இருக்கிறத நம்ம சொல்ல முடியும். அது இது ஒரு ஃபில்டர்டாக தான் பண்ண ஏற்கனவே கட்டியிருக்கு அப்படின்னப்ப அப்போ அந்த நான் சொன்ன அந்த சினிமா தான் அந்த எஸ்ஐ அது மேலே தான் அதை தெரிகிற வரைக்கும் அவருக்கு என்ன எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒரு பயம் வந்துடுச்சுன்னா அப்புறம் அவர் அந்த இடத்துல இருக்கவே முடியாது இல்லையா? அது ஒரு சிலருக்கு இந்த 9ல் ராகு இருக்கிறவங்களுக்கு அமானுஷ்யம் ஜாஸ்தி. 9ல் சாயாகிரகங்கள் இருந்தாலும் அதில் ராகு பர்டிகுலர் இருந்தால் அவங்களுக்கு இந்த அமானுஷ்யம் ஜாஸ்தி. வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிட்டா போதும், எல்லாத்துக்கும் காமிச்சு கொடுக்கும். அது ஒரு நீங்கள் அது இருக்குது இல்லை அந்த இடத்துல அந்த பயம் மட்டும் வந்துடும்.
அதெல்லாம் அவங்களோட
அது நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓகே. ரொம்ப சிறப்பாக வந்து வாஸ்துல பரிகாரம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலே நிறைய பேத்துக்கு நிறைய விதமான குழப்பங்கள் இருந்தது இல்லைங்களா? அதெல்லாமே வந்து உங்களோட பதிலில் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.